கருங்காலியில பண்ண முருகப்பெருமான், பழனி முருகன் கோவில்ல பூஜை பண்ணி எடுத்த முருகன் விக்கிரகங்கள். ஓம் சூம் சௌம் சுப்பிரமணியாய நமக. அதை லட்சத்தி இருபதாயிரம் தடவை உரியேத்தி ஹோமோலாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் பழனி போய் அங்க முருகன் விக்கிரகங்களை வச்சு எடுத்துட்டு வந்தது. ஓம பஸ்பத்தை ஒரு சிவப்பு துணியில போட்டு வீட்டுக்கு வெளியில நிலவாசல்ல கட்டிங்கனாலே வீட்டுல எந்த கெட்ட சக்தி இருந்தாலும் வெளியேறிடும், எந்த கெட்ட சக்தியும் உள்ள வராது, எல்லா நல்ல விஷயங்களும் கிடைக்கும். திருமண தடை விலகிறது, குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி நிறைய லிஸ்ட் சொல்லின்னு போலாம். ஒவ்வொரு மந்திரத்தையும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தடவை உரியேத்தி தரோம். ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்கினி வர்ணாய ஏகி ஏகி காலானலோல ஜிக்வாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹன ஹன தக தக பத பத ஹும் பட் ஸ்வாஹா. மணி அட்ராக்ஷனுக்கு அது அவ்வளோ நல்லது. அது இருக்கிற இடத்துல பணவரவும் இருக்கும். அந்த நெகட்டிவ் விஷயங்களெல்லாம் மைனஸ் பண்ணி அதை கொஞ்சம் பாசிட்டிவா மாத்தி நல்லதை மட்டும் தரும். ஓம் ஸ்வஸ்திக்கு சூரியன் கதை குபேரன் குதிரை யானைன்னு இப்படி பத்து மாடல். இந்த குதிரை லாடத்தை வீட்டுக்கு வெளியில கட்டினா எந்த திருஷ்டியுமே உள்ள வராது. அப்படி ஒரு பாதுகாப்பு. அந்த பஞ்சகவியத்துல பண்ண தீபம் தினமும் ஒண்ணு வீட்டுல ஏத்தின்னு வந்தா வீட்டுல எப்பேற்பட்ட வாஸ்து தோஷம் பிரச்சனையா இருந்தாலும் சரியாயிடும். சோடச ஐஸ்வர்ய வரப்பிரதாய ஆனந்த போக ரூபாய ஸ்வர்ண வராகாய நமோ நமக. இந்த ஸ்லோகத்தை நம்பிக்கையோட சொல்லி தினமும் வராகர வழிபட்டா சகல ஐஸ்வர்யங்களும் லட்சுமி கடாட்சமும் நிலபுலன் வாங்குற யோகம், வம்ச விருத்தி, திருமண தடை விலகிறது, இப்படி உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கும். கருங்காலி மாலைங்கிறது கெட்ட சக்தி கண்டிஷ்டியிலேருந்து பாதுகாக்கும், ரத்த ஓட்டத்தை சீராக்கும். Multi Siva சேனலை பார்த்து ரெஃபர் பண்ணி WhatsApp ல கேட்கறவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் ஒர்த் இருக்கிற இந்த ஜெர்மன் சில்வர் கருங்காலி மாலை வித் முருகன் டாலரோட வெறும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு தரும். நம்ம வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை பத்து மடங்கு அதிகரிக்கும், நெகட்டிவ் விஷயங்களை பத்து மடங்கு கம்மியாகும். சவுத் இந்தியா ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங். நமசிவாய வணக்கம். Multi Siva நேயர்களுக்கு அன்பான வணக்கம். என் பேரு கிருஷ்ணபிரசாத். நம்ம ஷாப் நேம் ஸ்ரீ யோக வராகா ட்ரேடர்ஸ். நம்ம சில அபூர்வமான ஆன்மீக பொருட்கள்லாம் பூஜை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து இந்த சர்வீஸை சிக்ஸ் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து பல இடங்கள்ல கிடைக்கிற கருங்காலி மாலை மாதிரியான விஷயங்களும் நம்ம கொடுக்குறோம். எங்கேயுமே அவ்வளோ லேஸில் கிடைக்காத, அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிற வைஜெயந்தி மாலைங்கிற அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாலையை ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம தரோம். குறிப்பா நம்முடைய மாஸ்டர் பீஸுங்கிற மாதிரியான சில விஷயங்கள்னா அதுல கருடாழ்வார் அவரை வந்து ப்ராடக்ட்னு சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஆற்றல் வாய்ந்த தெய்வம். அபயஹஸ்தத்தோட ஆசீர்வாதம் பண்ற கோலம், கருட பஞ்சாட்சரி, கருட மாலா மந்திரம்னு ரெண்டு சக்தி வாய்ந்த மந்திரங்களை உரியேத்தி தரும். இந்த புத்த மதம் சமண மதத்தை சேர்ந்த சில பிரிவுகள் கருட உபாசனைங்கிறது பண்றாங்க. தாய்லாந்து மாதிரியான நாடுகள்ல பெரிய கருடன் சிலைகள்லாம் நிறைய இருக்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. கூகுள் இமேஜ்ல பார்த்தாலே வரும் அது.
சுபர்ணன்கிற பேர்ல அவங்க வழிபட்டு இருக்காங்க. எதுக்கு? இந்த வீட்டுல வாஸ்து தோஷம் மாதிரியான பிரச்சனைகள் இல்ல கெட்ட சக்திகளோட பாதிப்பு அந்த மாதிரி இருந்தா அதை சரி பண்றதுக்கு. நம்ம இந்த மாதிரியான விஷயங்களோட வேல்யூ புரியாம வீட்டுல சைனாமணி மாதிரியான விஷயங்களை கட்டுறோம். அது ஒண்ணும் தப்பு இல்லை, அது ஒரு ஃபேஷன், அதுவும் சில நல்ல விஷயங்களை ஈர்க்கிறது. பட் அதையெல்லாம் தாண்டின விஷயம் இந்த கருட உபாசனைங்கிறது. எந்த கோவில் கும்பாபிஷேகம்னாலும் நிறைவு பகுதியில கருடன் கோபுரத்தை வந்து வட்டமடிப்பார். அந்த கருடனையே நம்ம கருங்காலியில இந்த மாதிரி விக்கிரகமா பண்ணி அவருக்குரிய மந்திரங்களை உரியேத்தி கருட ஹோமம்லாம் நாங்க பண்ணி அந்த ஹோம பஸ்பத்தையும் கூட சேர்த்து தந்து இவ்வளவு விஷயங்களை பண்றோம். இந்த ஹோம பஸ்பத்தை ஒரு சிவப்பு துணியில போட்டு வீட்டுக்கு வெளியில நிலவாசல்ல கட்டிங்கனாலே வீட்டுல எந்த கெட்ட சக்தி இருந்தாலும் வெளியேறிடும், எந்த கெட்ட சக்தியும் உள்ள வராது. வீட்டுக்கு தேவையான நல்ல விஷயங்களும் எல்லா நல்ல விஷயங்களும் கிடைக்கும். திருமண தடை விலகிறது, குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி நிறைய லிஸ்ட் சொல்லிட்டு போலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு இருக்கோம். பல்வேறு விதமான மாலைகள், பிரேஸ்லெட்ஸ். தனாகிருஷ்ணம்னா உலகத்திலேயே தலை சிறந்தது மூணு தான். லட்சுமி குபேர யந்திரம் மாமர பலகையில பண்றது, அப்புறம் சேட்டுகளோட செல்வ ரகசியமா இருக்கக்கூடிய இந்த கூம்பு வடிவ மோத்தி சங்குங்கிற மகாமேரு சங்கு, கோமதி சக்கரம் பதினாறு ஒரு செட்டு, அது என்ன பதினாறுங்கிற கணக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம இந்த வீடியோல அடுத்தடுத்து பார்க்க போறோம். இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு பொருளையா பார்ப்போம். இதுல இந்த மாதிரி அதீத ஆற்றல் வாய்ந்த சக்தி வாய்ந்த தெய்வ விக்கிரகங்களை வெறும் பொருள்னு சொல்ல முடியாது. பொருள்னா அது ப்ராடக்ட்னு ஒரு அர்த்தம் இருக்கு, அதே சமயத்துல பொருள்னா மீனிங்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நமக்கு தேவையான செல்வம், இப்படி பல விஷயங்களுக்கு பொருள்ங்கிற வார்த்தை பொருள்படும். அதுதான் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லைன்னு அன்னைக்கே ஔவையார் சொல்லிட்டு போயிட்டாங்க. நமக்கு தேவையான பொருள் அருள் எல்லாத்தையும் தரக்கூடிய அந்த இறைங்கிறது அனைத்தையும் கடந்தது. வாரியார் சுவாமிகள் ரொம்ப அழகா ஒண்ணு சொன்னார், இறையை தேடும் போது இறையையும் தேடு. இறைனா உணவு, பெரியறை போட்டா அது கடவுள், சின்னரை இறை போட்டா உணவு. என்ன அருமையான ஒரு வாக்கியம் பாருங்க. வெறும் இந்த மாதிரியான தெய்வ விக்கிரகங்களை ஷோகேஸ் பீஸா வீட்டுல வச்சா எந்த பயனுமே கிடையாது. ஒவ்வொரு தெய்வ விக்கிரகமும் அது என்ன மெட்டீரியல்ல அந்த தெய்வ விக்கிரகத்தை பண்ணிருக்கோமோ அந்த மெட்டீரியலுக்கு தகுந்த சில மந்திரங்களை சொல்லி பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி கொடுக்கறதோட எங்க வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா அதுக்குரிய சிம்பிள் மந்திராசியும் கூட கொடுப்போம், கேட்லாக் மாதிரி. அதை கரெக்டா அப்ளை பண்ணி சிம்பிள் பூஜை தான் எல்லாமே. அதை வீட்டுல தினமும் பண்ண வேண்டியது உங்க பொறுப்பு. அப்படி கரெக்டா பண்ணீங்கன்னா அதுக்கான பலன்கள்ங்கிறது கிடைக்கும். கருங்காலி கருடாழ்வாரை பத்தி நம்ம ஓப்பனிங்லேயே கொடுத்தோம் இன்ட்ரடக்ஷன். இங்க வந்து பாஸ்னா அது வந்து வராகரும் லட்சுமி தாயாரும், சிஇஓ கருடாழ்வார். அடியேன் யாருன்னா அவங்களுக்கு கீழே வேலை பார்க்கிற ஒரு வேலைக்காரன், அவங்களோட அடிமை, அதுதான் உண்மை. சோ கருங்காலி பிள்ளையார், கருங்காலி கருடாழ்வார் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே பலன் தான். இல்ல கருடாழ்வாருக்கு வந்து சில பூஜைகள்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷலா பண்ணி தருது. அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கு, காரியங்கள் இருக்கு. அத்தி பிள்ளையார் இவர் இங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மஸ்ட். நிதி கணபதி மந்திரம், லட்சுமி கணபதி மந்திரம், சுமுகாய நமகன் மூணு மந்திரங்கள் உரியேத்தி தரும். இங்க எல்லாமே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தடவை மந்திர உருங்கிறது ஏத்தி தருவோம். பன்னெண்டு பேர் குரூப் சாண்டிங்கா பண்ணுவாங்க. அப்படி பண்ணாதான் ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிற அந்த பெரிய டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகும். நிதி கணபதி, லட்சுமி கணபதினா உங்களுக்கு என்னன்னு தெரியும், மணி அட்ராக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயம். சுமுகாயங்கிறது இந்த பீஸ் ஆஃப் மைண்ட். ஒரு சின்ன அத்திமரத்துண்டு வீட்டுல இருந்தாலே விசேஷம்பாங்க. பல வருஷம் குழந்தை இல்லாதவங்க அத்தி மரத்துல தான் பெரும்பாலும் தொட்டில் பண்ணி அதை கோவில் மரத்தடியில கட்டுவாங்க. அந்த அத்தி மரத்துல பிள்ளையாரையோ இல்ல பெருமாளையோ பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த மாதிரி தனாகர்ஷணத்துக்குரிய நிதி கணபதி மந்திரம், லட்சுமி கணபதி மந்திரம் எல்லாம் உரியேத்தி ஹோமம் பண்ணி கொடுக்குறோங்கிறது மணி அட்ராக்ஷனுக்கு, மன நிம்மதி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கருங்காலி பிள்ளையார்னா துர்கா கணபதி மந்திரம், அத்தி பிள்ளையார்னா இந்த நிதி கணபதி மந்திரம், லட்சுமி கணபதி மந்திரம், இந்த மாதிரி மந்திரங்களை கூட சேர்த்து கொடுப்போம். அந்தந்த தெய்வத்துல என்ன மந்திரம் உரியேத்தி இருக்கோமோ அந்த மந்திரா கார்டை கூட சேர்த்து தருவோம். அப்புறம் கருங்காலியில பண்ண முருகப்பெருமான் வேலோட இவர்ல என்ன ஸ்பெஷல்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓர பழனி முருகன் கோவில்ல பூஜை பண்ணி எடுத்த முருகன் விக்கிரகங்கள் இங்க இருக்கிற கருங்காலி முருகன் விக்கிரகம்லாம். அது மட்டும் அல்லாது இங்க அந்த முருகனுக்குரிய மூல மந்திரமான ஓம் சூம் சௌம் சுப்பிரமணியாய நமக அதை லட்சத்தி இருபதாயிரம் தடவை உரியேத்தி ஹோமோலாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் பழனி போய் அங்க முருகன் விக்கிரகங்களை வச்சு எடுத்துன்னு வந்தது. அப்படி வச்சு எடுத்துன்னு வந்த முருகன் விக்கிரகங்களோட மற்ற விக்கிரகங்களை வச்சு அந்த பவர் டிரான்ஸ்பர்மேஷன் பூஜை மாதிரிலாம் பண்ணி தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். முருகனுடைய வழிபாடு சிறப்பு என்னங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். முருக வழிபாடு நடக்கிற இடத்துல செல்வ வளம், செல்வாக்கு, நிலபுலன் வாங்குற யோகம், இந்த மாதிரி பல விஷயங்கள். அதே மாதிரிதான் வராகர் பூமியை காப்பாத்துறதுக்குனே வந்த அவதாரம் வராக அவதாரம். வராக உபாசனை நடக்கிற இடத்துல வம்ச விருத்தி அப்படிங்கிறது இருக்கும். வராக உபாசனை எந்த குடும்பத்துல தீவிரமா நடக்கிறதோ அந்த குடும்பத்துல இந்த குழந்தை இல்லைங்கிற பிரச்சனை இருக்கவே இருக்காது. அது முதன்மையான விஷயம். இன்னொன்னு, நிலபுலன் வாங்குற யோகம்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா மங்களகரமான விஷயங்களையும் அருள்பவர் வராகர். அப்பேற்பட்ட வராகரை இந்த மாதிரி பிராஸ்ல பண்ணி கொடுக்கிறோம். இந்த வராகர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். வராகர் விக்கிரகம் வாங்குறவங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்து பூவராக சால கிராமம் காம்ப்ளிமெண்டா கொடுக்கிறோம். இதுல கருங்காலி பிள்ளையார் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அத்தி பிள்ளையார் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா அத்தி பிள்ளையார்ல மூணு மந்திரங்கள் உரியேத்தி பண்றோம். அத்தி பிள்ளையார் மெயினா இந்த மணி அட்ராக்ஷன் மாதிரியான இதுக்கு பூஜை செலவும் ஜாஸ்தி. அதே மாதிரி கருங்காலி கருடாழ்வாருக்கு தான் இருக்கிறதுலயே பூஜை செலவுகள் அதிகம். அதுக்கு முக்கியமான காரணம் கருட ஹோமத்துல இந்த செம்பட்டு மாதிரி பல விஷயங்கள், காஸ்ட்லியான விஷயங்கள் போடணும். அது ஒண்ணு. ஒரு கல்யாணத்துக்கார பட்ஜெட் எடுத்துட்டா எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு மந்திரத்தையும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தடவை உரியேத்தி தரோம். கருட பஞ்சாட்சரி மந்திரம் ஓம் ஷிம் சிவாய நமக, அது ரொம்ப சிம்பிள். ஹோம பர்பஸுக்கு சிவ ஓம் ஸ்வாகாம்பாங்க. ஷிம் சிவாயங்கிற இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை பன்னெண்டு பேர் உட்காண்டாங்கன்னா வேத பண்டிதர்கள் ஒரே நாள்லயே கூட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முடிச்சிருவாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா இந்த கருடமாலா மந்திரம் இருக்குல்ல, ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்கினி வர்ணாய ஏகி ஏகி காலானலோல ஜிக்வாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹன ஹன தக தக பத பத ஹும் பட் ஸ்வாஹா. ரொம்ப சின்ன மந்திரம் மாதிரி தெரிகிறதோ? இதை ஃபர்ஸ்ட் டைம் சொல்றப்ப யாருக்கா இருந்தாலும் நாக்கு கொஞ்சம் ரோலிங் ஆகும், தடுமாறும், கடினமான மந்திரம். ஒரு தடவை சொல்றதுக்கு இருபது செகண்ட் ஆகும். இதை இதை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தடவை சொல்லணும்னா எவ்வளவு பெரிய ப்ராசஸ் பாருங்க. ஒத்தர் பர் ஹெட் த்ரீ ஹண்ட்ரட் இல்ல ஃபைவ் ஹண்ட்ரட் டைம்ஸ் தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒத்தர் ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்னு வச்சாலே பன்னெண்டு பேர் ஒரு நாளைக்கு ஆறாயிரம். அப்ப ஆறாயிரம் இன்ட்டு இருபது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தடவை சொல்லி முடிக்கிறதுக்கு ஒரு இருபது நாள் ஈஸியா ஆகும். அப்புறம் ஹோமம் மற்ற ப்ராசஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அத்தனை நாளைக்கு தேவையான அந்த சம்பாவனை, தட்சணை, கூலி எப்படி வேணாலும் நீங்க சொல்லலாம். அதை வேதம் படிச்சவங்களுக்கு ப்ராப்பரா கொடுக்கணுமா இல்லையா? அந்த செலவு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ இது எல்லாம் சேர்த்து தான் கருடாழ்வாருக்கு வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ். இந்த கருடாழ்வாரோட மட்டும்தான் இந்த ஹோம பஸ்பம்ங்கிறத கொடுக்கறது. அது எல்லாத்துக்குமே வந்து சாஸ்திர ரீதியா சில காரணங்கள் இருக்கு, பிராக்டிக்கலா அப்ப நடக்கிற மேஜிக்ஸ் மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் தெய்வ விக்கிரகங்கள், இவரெல்லாம் தெய்வ விக்கிரகங்கள் அப்படின்னு சொல்றது தான் கரெக்ட் இதுங்கிறத விட. இப்ப அடுத்து நம்ம ஆன்மீக பொருட்கள்ல முக்கியமா இந்த தனாகர்ஷ்ண பொருட்கள் பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு பணவரவுங்கிறது தான் எல்லாருக்குமே தேவைப்படுறது. நாலு நல்ல விஷயம் பண்ணோம்னாலே அதுக்கு வந்து மணி இல்லாம பண்ண முடியாது. லட்சுமி குபேர யந்திரம், ஒரு அடி நீளம் இருக்கக்கூடிய மாமர பலகையில லட்சுமி குபேர யந்திரம், லட்சுமி குபேர எண்ணு, லட்சுமி குபேர ஐஸ்வர்ய கோலம்னு மூணுத்தையும் த்ரீ இன் ஒன்னா பதிச்சு கொடுக்கிறோம் மாமர பலகையில. நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில வச்சு அதுக்கப்புறமா எங்க சொந்த ஊர் அரியசல்லூர் சிவன் கோவில், ரெண்டாயிரம் ஆண்டுகளை கடந்த பழமையான சிவன் கோவில், குபேரன் கையால பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் அங்க இருக்கு. அதுக்கப்புறமா சனி குடும்பத்தோட அங்க இருக்க ஜேஷ்டா தேவி, குளிகன், மாந்தி இப்படி எல்லாரோட ரொம்ப விசேஷமான பரிகார ஸ்தலம். அங்க பூஜையில வச்சு லட்சுமி குபேரேந்திரம். அண்ட் இந்த கூம்பு வடிவ மோத்தி சங்கு, மகாமேரு சங்குன்னு கூட சொல்லுவாங்க. பெரும்பாலும் சேட்டு கடையில எல்லாம் நீங்க ரேக்ல அதை பார்க்கலாம். மணி அட்ராக்ஷனுக்கு அது அவ்வளோ நல்லது. அது இருக்கிற இடத்துல பணவரவும் இருக்கும். இன்னொன்னு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் தினமும் ஒரு நாளைக்கு வரக்கூடிய பெரிய பிசினஸ் சென்டர்ல இதை வைக்கிறப்போ சுத்தமா இருக்கிறவங்க, சுத்தமா இல்லாதவங்க, சில தீண்டலோட வரவங்க எல்லாருமே வருவாங்க. அப்ப எல்லாமே வந்து கலக்கும். அது என்ன பூஜை ரூமா? வீட்டுல யாராவது இறந்துட்டாங்கன்னா கோயிலுக்கு போக மாட்டாங்க. வீட்டுல யாராவது பெண்கள் மாத விளக்குனா அந்த நேரத்துல கோவில் போக மாட்டாங்க. ஆனா ஒரு துணிக்கடை மாதிரியானது இல்லை எலக்ட்ரானிக் அசசரிஸ் வாங்குறப்போ அதெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. பட் அவங்க சேட்டு மக்கள் அந்த மாதிரியான பிசினஸ்ல இருந்து எல்லாமே பண்ணுவாங்க. அங்கேயும் மகாமேரு சங்குங்கிறத அவங்க வைப்பாங்க. இந்த மகாமேரு சங்கு என்ன பண்ணும், அந்த மாதிரியான தீண்டல்களை ஏதாவது ஷாப்ல கலக்கிறதுனா அதை மைனஸ் பண்ணிட்டு உப்பு தண்ணியை நல்ல தண்ணியா கன்வெர்ட் பண்ற மாதிரி இந்த நெகட்டிவ் விஷயங்களெல்லாம் மைனஸ் பண்ணி அதை கொஞ்சம் பாசிட்டிவா மாத்தி நல்லதை மட்டும் தரும். ஏன்னா சில ஆன்மீக பொருட்கள் சுத்தபத்தமா இருந்தாதான் வேலை செய்யும். நம்ம ஒழுங்கா சுத்தபத்தமா இல்லைன்னா வச்சு செஞ்சிரும். அதனால எப்போதுமே இந்த மாதிரி சாத்வீகமான நல்லா பலன் தரக்கூடிய விஷயங்களா பார்த்து செலக்ட் பண்ணணும். நம்ம இங்க கொடுக்கறது எல்லாமே நல்ல பலன் தரக்கூடியது, அதே சமயம் சாத்வீகமானது. உக்ரம்ங்கிறது நம்ம வாழ்க்கைக்கும் சரி வழிபாட்டுக்கும் சரி அவசியம் இல்லாதது. அப்படியே இருந்தாலும் அது வந்து அளவா இருக்கும். இந்த மாதிரி தனாகர்ஷ்ண பொருட்கள் எல்லாமே தரும். இந்த தனாகர்ஷ்ண பொருட்கள்ல லட்சுமி குபேர யந்திரம், மகாமேரு சங்கு, அப்புறம் கோமதி சக்கரம். அந்த கோமதி சக்கரம் பதினாறு கோமதி சக்கரங்கள் ஒரு செட்டா தரும். அது என்ன பதினாறுனா பதினாறு வகையான செல்வங்கள். அபிராம பட்டர் ஏற்கனவே பட்டியலிட்டிருக்கார். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் அப்படின்னு இந்த பதினாறு செல்வங்களை தரத்துக்குன்னு லட்சுமியில பதினாறு வடிவங்கள் இருக்கு. அதை சோடச லட்சுமிம்பாங்க. ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, வித்யாலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, மேதாலட்சுமி, கஜலட்சுமி, வீரலட்சுமி, பாக்கியலட்சுமி, கீர்த்திலட்சுமி, ஆரோக்கியலட்சுமி, சித்தலட்சுமி, சௌந்தரியலட்சுமி, சாம்ராஜ்யலட்சுமி, மகாலட்சுமியும் சேர்த்து பதினாறு. அந்த பதினாறு லட்சுமிகளை நம்ம அஷ்டலட்சுமி எட்டுன்னு சுருக்கிட்டோம். இந்த மாதிரி கோமதி சக்கரம் பதினாறு வச்சு வழிபாடு பண்ணாலே நமக்கு அந்த சோடச லட்சுமி கடாட்சங்களும் கிடைக்கும். இந்த பதினாறு லட்சுமிகளோட குறியீடு தான் கோமதி சக்கரத்தை இந்த மாதிரி பதினாறா வச்சு வழிபாடு பண்றதுங்கிறது. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகங்கிற லட்சுமி மூலமந்திரத்தை பதினாறு தடவை சொன்னாலே பதினாறு லட்சுமிகளும் கோமதி சக்கரத்துல வந்து உட்காருவாங்கன்னு ஐதீகம். இந்த லட்சுமி குபேர யந்திரம் ஐநூறு வரும். மகாமேரு சங்கு அதுவும் ஐநூறு தான். மோத்தி சங்கு, முத்து சங்கு மாதிரி பல பெயர்கள் அதுக்கு இருக்கு. கோமதி சக்கரம் இருநூறு ரூபாய். இந்த மூணு இருந்தாலே போதும். அதை தவிர்த்து கருங்காலியில நம்ம நிறைய பொருட்கள்ங்கிறது பண்றோம். இப்ப தெய்வ விக்கிரகங்கள்ல கருங்காலி பிள்ளையார், கருங்காலி முருகன், கருங்காலி கருடாழ்வார் இதெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி கருங்காலியில பத்து மாடல் கீச்சை, பிள்ளையார், வேல், சூளம், ஓம், ஸ்வஸ்திக்கு, சூரியன், கதை, குபேரன், குதிரை, யானைன்னு இப்படி பத்து மாடல். அப்புறம் கருங்காலியில பண்ண குதிரலாடம். பல்லாவரத்துல ஒரு சுயம்பு கருப்பண்ணசாமி கோவில் இருக்கு, சங்கிலி கருப்பசாமி கோவில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். அங்க வச்சு பூஜை பண்ண குதிரலாடம். இந்த குதிரலாடத்தை வீட்டுக்கு வெளியில கட்டினா எந்த திருஷ்டியுமே உள்ள வராது. அப்படி ஒரு பாதுகாப்பு, அவ்வளோ விசேஷம். சோ ஒரு ஜோடியா தான் கட்டணும் இந்த குதிரலாடம்ங்கிறத. இந்த ஒரு ஜோடி குதிரலாடத்தை வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு தரும். அதுக்கப்புறமா கருங்காலி கீ செயின் மொத்தம் பத்து, பத்துல எது எடுத்தாலும் அது வந்து நூத்தி ஐம்பது ரூபாய். விளக்குல வந்து பஞ்சகவ்ய விளக்கு தயார் பண்ணி தரும். பஞ்சகவ்யம் எதுங்கிறது உங்களுக்கே தெரியும். பால், தயிர், வெண்ணெய், நெய், பசுஞ்சாணம், இந்த மாதிரி பசுவோட சம்பந்தப்பட்ட அஞ்சு இது. அந்த பஞ்சகவியத்துல பண்ண தீபம் தினமும் ஒன்று வீட்டில் ஏத்தின்னு வந்தா வீட்டில் எப்பேற்பட்ட வாஸ்து தோஷம் பிரச்சனையா இருந்தாலும் சரியாயிடும். நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் தொடர்ந்து ஏத்துறது விசேஷம். ஒரு பஞ்சகவ்ய விளக்கு வெறும் பத்து ரூபாய்க்கு தரோம். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து ஏத்துறது நல்லது. ரவுண்டா பிப்டி பஞ்சகவ்ய விளக்குகள் தரோம், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இதுல ஐம்பதுல கொஞ்சம் குறைச்சி லூஸ்ல வேணும்னாலும் யாராவது வாங்கிக்கலாம். பட் நாற்பத்தெட்டு தீபங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் ஏத்தினா அது வந்து ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறமா சங்கு வகையில மகாமேரு சங்கும் சங்கு வகையில ஒண்ணுதான், கோமதி சக்கரமும் சங்கு வகையில ஒண்ணுதான். அதை தவிர வலம்புரி சங்கு கொடுக்கிறோம். நல்ல உயர்தரமான வலம்புரி சங்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தரோம். அப்புறம் விநாயகர் சங்கு, சங்குல பல வகைகள் இருக்கு. அதுல இந்த விநாயகர் சங்குங்கிறதும் ஒண்ணு. பிள்ளையாருடைய அந்த தும்பிக்கை அந்த மாதிரியான வடிவம் வரும். இந்த விநாயகர் சங்கு ஐநூறு ரூபாய்க்கு தரோம். அதுக்கப்புறம் ஏறு சிங்கிங்கிறது ரொம்ப ஆற்றல் வாய்ந்த மூலிகை. அதுல புலியோட நெகம் மாதிரி முள்ளு நிமிர்ந்து இருக்கும். அப்படி இருந்தா ஏறு சிங்கி. இதுல வந்து இறங்கு சிங்கி, நேர் சிங்கி, இந்த மாதிரி பல வகைகள் இருக்கு. ஆனா ஏறு சிங்கியே வீட்டுல வச்சு வழிபாடு பண்றது தான் ரொம்ப விசேஷம். இது இருக்கிற இடத்துல எந்த கெட்ட சக்தியும் வராது, பணவரவுக்கும் நல்லது. மேல்மலையின் ஒரு அங்காளம்மன் கோவில் மாதிரி சில கோவில்கள்ல இந்த ஏறு சிங்கியை கர்ப்பகிரகத்துல வச்சிருப்பாங்க. இந்த உள்ளங்கையில பிடிக்கிறப்பயே ஒரு அதிர்வலை ஆற்றலை பலரால உணர முடியும். இதுக்குன்னு தனி மந்திரங்கள் கிடையாது. அதே சமயம் ஏறு சிங்கிய கையில வச்சு ஏதாவது ஒரு சாதாரண வார்த்தை சொன்னாலே இது மந்திரமா மாறும்பாங்க. தினமும் இதுக்கு ஒரு பூ வச்சு கும்பிட்டா போறோம். மாசத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இல்லைன்னா ரெண்டு வெள்ளிக்கிழமை இதுல லேசா மஞ்சள் பூசி வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம நிறைய சாமி போட்டோஸ் எல்லாம் தரது கிடையாது. ஆனா ரெண்டு இது முக்கியமா கொடுத்துட்டு இருக்கோம். ஒண்ணு, நம்ம இந்த தனாகர்ஷ்ண பொருட்கள், பணவரவுக்கான பொருட்கள் நிறைய பூஜை பண்ணி கொடுக்குறோங்கிறதுனால இந்த லட்சுமி குபேரர் போட்டோ, பச்சை கலர் சாரியோட லட்சுமி அம்மா இருக்கிற இந்த போட்டோங்கிறது நிறைய இடங்கள்ல ஈஸியா கிடைக்கும். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நம்மட்டே அது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இன்னும் ஃபேப்ரிக் ஃப்ரேமு கீழே விழுந்தாலும் உடையாது, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஸோ கொரியர்ல நாங்கள் நிம்மதியாக சேஃபாக அனுப்ப முடியும். முந்நூறு ரூபாய் இது. அதுக்கப்புறம் இந்த ஸ்வர்ணயோக வராகர் வேற எங்கேயுமே அது பார்க்க முடியாது. ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் மாதிரி வராகரோட வடிவங்கள்ல ஸ்வர்ணயோக வராகருங்கிறதும் ஒரு வடிவம். இதுல வந்து வராகர், லட்சுமி தாயார், கருடாழ்வார், ஆதிசேஷன் எல்லாருமே தங்க சொரூபத்துல இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வடிவத்துல வராகரை வழிபாடு பண்ணணுங்கிறது என்னோட ஆசை. தனியா இது ஏதாவது சாஸ்திர நூல்கள்ல இந்த மாதிரியான வடிவம் வராகருக்கு இருக்கானா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனா இது வராகர் பல கோவில்கள்ல இப்படிதான் இருக்க. லட்சுமி தாயாரோட, கருடாழ்வாரோட, ஆதிசேஷனோட வராகர் கோவில்களே ரொம்ப அபூர்வம். பட் ஃபுல்லா சொர்ண சொரூபத்துல வராகரை பண்ணி வழிபாடு பண்ணலாமே, அது ஒன்றும் சாஸ்திரத்துக்கு விரோதமான ஒரு விஷயம் இல்லை. வராகரை ஏன் இந்த வடிவத்துல வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு எனக்கு ஒரு ஆசை வந்து. அப்புறம் அந்த ஸ்வர்ணயோக வராகருக்கு ஒரு ஸ்லோகமும் இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன். என் மனசுல ஒரு ஸ்லோகத்தை உடனே வராகர் கொடுத்த, அதுதான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் நீங்க வேற எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க முடியாது, ஏன்னா இது அடியேன் எழுதினது. ஓம் ஸ்ரீ யோக வராகாய சோடச ஐஸ்வர்ய வரப்பிரதாய ஆனந்த போக ரூபாய ஸ்வர்ண வராகாய நமோ நமக. இந்த ஸ்லோகத்தை நம்பிக்கையோட சொல்லி தினமும் வராகரை வழிபட்டா உங்களுக்கு தேவையான சகல ஐஸ்வர்யங்களும், லட்சுமி கடாட்சமும், நிலபுலன் வாங்குற யோகம், வம்ச விருத்தி, திருமண தடை விலகிறது, இப்படி உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கும். இதை ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வித் ஸ்லோகத்தோட இந்த வராகர் போட்டோவை தரோம். அதுக்கப்புறம் கோமதி சக்கரம் சின்ன சைஸ் நம்ம பார்த்துட்டோம். இந்த மாதிரி பெரிய சைஸ் கோமதி சக்கரம்னா மகாராஜ கோமதி சக்கரம். மகாராஜ கோமதி சக்கரங்கிறது எப்படின்னா ஒரு நாட்டுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு பிரசிடென்ட்டுங்கிற மாதிரி மகாராஜ கோமதி சக்கரம் ஒன்னு வீட்டுல வச்சாலே போதும். இந்த கோமதி சக்கரம் மாதிரி பதினாறு வைக்கிறமான அவசியம் இல்லை. பதினாறு கோமதி சக்கரங்கள் இருநூறு ரூபாய்க்கு தரோம். இது சின்ன சைஸ். மகாராஜ கோமதி சக்கரம் ஒன்னுத்தோட விலைங்கிறது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அப்ப பதினாறு கோமதி சக்கரங்கள் வைக்கிறீங்கன்னா என்ன பட்ஜெட் வரும் பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட். அதுக்கு நல்ல காஸ்ட்லியா ஒரு நல்ல மாடல் செல்போன் ஈஸியா வாங்க முடியும் twenty four thousand twenty five தௌசண்ட்க்கு. இன்னொன்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாட்டுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு பிரசிடென்ட் தான். ரெண்டு மூணு பிரைம் மினிஸ்டர் ரெண்டு மூணு பிரசிடென்ட் எந்த நாட்டிலேயாவது இருப்பாங்களா? மாட்டாங்க. அந்த மாதிரி இது மகாராஜா கோமதி சக்கரம். மகாராஜா ஒன்னு வீட்டுல வச்சாலே போதும். இது சைஸுக்கு தகுந்தபடி பலனும் கொஞ்சம் ஜாஸ்தி தான், அதுல சந்தேகம் இல்லை. இது தேவைப்படுறவங்க கொஞ்சம் ப்ரீவியஸா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கணும். ஏன்னா இது வந்து ப்ரொடக்ஷன் கம்மி, நேச்சர் ப்ரொடக்ஷன் இயற்கையா கிடைச்சாதான் உண்டு, நம்ம தயாரிக்க முடியாது. இந்த மாதிரி சின்ன கோமதி சக்கரங்கள் பத்து கோடி கிடைக்கிற இடத்துல இந்த பெரிய சைஸ் கோமதி சக்கரம் ஒரு பத்து இருபது கிடைச்சாலே பெரிய விஷயம், அவ்வளோ கம்மியா அது கிடைக்கும். அதனால மகாராஜா கோமதி சக்கரத்துக்கு எப்போதுமே டிமாண்ட் இருக்கும். இது தேவைப்படுறவங்க பிஃபோரா ஆர்டர் கொடுக்கணும். ஸ்டாக் இருந்தா உடனே அனுப்பிச்சு வச்சிருவோம், இல்லைன்னா ஸ்டாக் வந்து அனுப்புற வரைக்கும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து கருங்காலி வேலு சூளம் இந்த மாதிரியான விஷயங்கள் ரெண்டு சைஸ்ல கொடுக்கறோம். சின்ன சைஸ் கருங்காலி வேலு சூளம் ஒன்னு நானூறு ரூபாய் வரும். பெரிய சைஸ் ஒரு அடி நீளம் இருக்கக்கூடிய கருங்காலி வேலு சூளம் ஆயிரம் ரூபாய். கருங்காலி வேல்னாலும் ஆயிரம் தான், சூளம்னாலும் ஆயிரம் தான். இதெல்லாம் இந்த பாத யாத்திரை மாதிரியான இது போறவங்க வீட்டுல வச்சு வேல் பூஜை சூள பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கேட்பாங்க நம்மகிட்ட. அதுக்கப்புறம் மாலைகள்ல நிறைய மாலைகள் கொடுக்கிறோம். கருங்காலி மாலை, செங்கருங்காலி மாலை, சந்தன மாலை, துளசி மாலை, வைஜெயந்தி மாலை, அப்புறம் கருங்காலி மாலையில இந்த மாதிரி ஜெர்மன் சில்வர் வித் முருகன் டாலரோட ஒவ்வொரு மாலைகளோட பலன் என்னங்கிறத சொல்றேன். கருங்காலி மாலைங்கிறது கெட்ட சக்தி கண்டிஷ்டியிலேருந்து பாதுகாக்கும், ரத்த ஓட்டத்தை சீராக்கும். அதுல செகப்பா இருக்கிற ஒரு வகை தான் செங்கருங்காலி. அந்த செங்கருங்காலியும் கெட்ட சக்தி கண்டிஷ்டியிலேருந்து பாதுகாக்கிறது, ரத்த ஓட்டத்தை சீராக்கிறது எல்லாம் பண்ணும். ஆனா கருங்காலியை விட அதுல கொஞ்சம் எனர்ஜி ஜாஸ்தி, அதிர்ஷ்டத்தை இருக்கிற ஆற்றல் செங்கருங்காலியில அதிகம் இருக்கு. குறிப்பா மேஷம் விருச்சிகம் மாதிரி செவ்வாய் வீட்டை சேர்ந்தவங்க, சிம்மம் மாதிரி சூரியன் வீட்டை சேர்ந்தவங்க, கிருத்திகை விசாகம் மூலம் திருவாதிரை, ஏன்னா திருவாதிரைக்குரிய நட்சத்திர மரமே செங்கருங்காலி தான். இந்த மாதிரி ராசி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க செங்கருங்காலியை பயன்படுத்துறதுங்கிறது விசேஷம். என்ன கருங்காலி கடைசி வரைக்கும் கருப்பாவே இருக்கும். செங்கருங்காலி நம்ம யூஸ் பண்ண பண்ண நம்ம பாடி ஹீட்டு திருஷ்டிக்கு அதோட கலர் கொஞ்ச நாள்லயே டேர்ன் ஆகி பிளாக்கா மாறிடும். அதுதான் வித்தியாசம். அப்புறம் சந்தன மாலைங்கிறது அந்த சாண்டலோட ஸ்மெல்லு அரோமாவே என்ன பண்ணும், டொப்பமைன் மாதிரி நம்மளுடைய ஃபோர் ஹாப்பி ஹார்மோன்ஸையும் பூஸ்ட் பண்ணி நமக்கு தேவையான அந்த எனர்ஜி என்துசியாசத்தை தரும். லட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள்ல முதன்மையானது சந்தனம். இந்த சந்தன மாலை லட்சுமி கடாட்சத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த ஒயிட் கலர் துளசி மாலை அப்படிங்கிறது பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். துளசியோட சிறப்பு என்னங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல இருக்கக்கூடிய ஆன்மீக பலன், மருத்துவ பலன். இந்த கிரேட் ஒன் துளசி மாலை வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தரும். கருங்காலி ஃபோர் ஹண்ட்ரட், செங்கருங்காலி மாலை சிக்ஸ் ஹண்ட்ரட், சந்தன மாலை ஃபைவ் ஹண்ட்ரட், துளசி மாலை த்ரீ ஹண்ட்ரட். வை ஜெயந்தி மாலை, ஜெயந்தினாலே வெற்றின்னு அர்த்தம். வெற்றி அதிர்ஷ்டத்தை இருக்கக்கூடிய ஆற்றல் அதுல நிறைய இருக்கு. வனமாலி கதி சாங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோர் விஷ்ணு வாசுதேவோ அபிரக். இப்ப நான் சொன்னது விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம்ங்கிறது பல பேருக்கு தெரியும். இந்த வனமாலிங்கிறது தான் வைஜெயந்தி மாலை. இந்த அளவு அபூர்வமான வைஜெயந்தி மாலை நீங்க எங்க போனாலும் ஏன் பாரிஸ்க்கே போய் விசாரிச்சு பாருங்க, ஒரு நல்ல வைஜெயந்தி மாலை இருநூறு ரூபாய்க்கு குறைஞ்சு கிடைக்காது. நம்ம ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு பெஸ்ட் குவாலிட்டி வைஜெயந்தி மாலையை தரும். வைஜெயந்தி மாலையில இந்த மாதிரி சீட்ஸ் மல்டி கலர்ல இருக்கும், ஒயிட் பர்பிள்னு. பொதுவா ஒரு செடி நமக்கு என்ன தரும்? காய், பழம், இலை, இந்த மாதிரியான விஷயங்களை தரும். விதையிலேருந்து செடி வந்து அந்த செடி விதைகளையே காய்க்க வச்சா அதுதான் இந்த வைஜெயந்தியோட ஸ்பெஷாலிட்டி. வைஜெயந்தி செடியில வைஜெயந்தி விதைகளே காய் மாதிரி காய்க்கும். இது வேற எந்த செடியிலையும் நம்ம அவ்வளவா கேள்விப்படாத பார்க்காத ஒரு விஷயம். அப்புறம் லாவா ஸ்டோன் மாலை, எரிமலை கல் மாலை. தூரக்கேந்து பார்க்க கருங்காலி மாதிரியே தெரியும் கருப்புங்கிறதுனால, ஆனா கருங்காலி இல்லை. கருங்காலி மரங்கிறதுனால ஸ்மூத்தா இருக்கும். இது கல்லுங்கிறதுனால சின்ன சின்னதா புள்ளிகள், அந்த சொரசொரப்புங்கிறது இதுல தெரியும். இது இருக்கிற இடத்துல எந்த கெட்ட சக்தி, பிளாக் மேஜிக் மாதிரியான பிரச்சனையும் நெருங்காது. நம்ம ரத்த ஓட்டத்தை சீராக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதிர்ஷ்டத்தை இருக்கக்கூடிய ஆற்றல் இதுலயும் அவ்வளோ ரிச்சா இருக்கு. ஸோ இந்த லாவா ஸ்டோன் மாலை சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். பிரேஸ்லெட்னு பார்த்தா கருங்காலி பிரேஸ்லெட், செங்கருங்காலி பிரேஸ்லெட், சந்தான பிரேஸ்லெட், துளசி பிரேஸ்லெட், லாவா பிரேஸ்லெட்னு எல்லா மாலைகள்லையுமே பிரேஸ்லெட்டை பண்றோம், வைஜெயந்தி மாலையை தவிர்த்து. ஏன்னா வைஜெயந்தி மாலையில வந்து துளைகள் ரொம்ப சின்னது, அந்த விதையில மாலை கோக்கிறது கஷ்டம், பிரேஸ்லெட் ஈஸி. அதனால வைஜெயந்தி மாலையில மட்டும் நம்ம பிரேஸ்லெட் பண்றது இல்லை. அப்புறம் கருங்காலி மாலையில நம்ம இந்த மாதிரி ஜெர்மன் சில்வர் மெட்டீரியல்ல மாலை பண்ணி கொடுக்குறோம் வித் முருகன் டாலரோட. இந்த ஜெர்மன் சில்வருங்கிறது காப்பர், சிலினியம் மாதிரியான மெட்டல்ஸை ப்ராசஸ் பண்ணி கொடுக்கறது. இது வந்து அவ்வளோ லேஸ்ல கருத்தே போகாது. சில்வர் கூட கொஞ்ச நாள் ஆனா லேசா கருக்கும், ஆனா இந்த ஜெர்மன் சில்வருங்கிறது கருக்காது. இதே லுக்கு கடைசி வரைக்கும் இந்த அழகு மெயின்டைன் ஆகும். இது வந்து ஆயிரம் ரூபாய் கருங்காலி மாலை ஜெர்மன் சில்வர் முருகன் டாலரோட. இப்போ இந்த Multi Siva யூடியூப் சேனல் பாக்குறவங்களுக்கு நான் ஒரு ஆஃபர் தரேன். இந்த வீடியோ எப்ப போடுறாங்களோ போட்டதுல இருந்து கரெக்டா தேர்ட்டி டேஸ், அந்த தேர்ட்டி டேஸுக்கு அப்புறம் இந்த ஆஃபர் கேட்டால் கிடைக்காது. அந்த தேர்ட்டி டேஸ்க்குள்ள இந்த Multi Siva சேனலை பார்த்து ரெஃபர் பண்ணி WhatsApp ல கேட்கறவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் ஒர்த் இருக்கிற இந்த ஜெர்மன் சில்வர் கருங்காலி மாலை வித் முருகன் டாலரோட வெறும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு தரோம். சில பேர் வந்து நம்ம நாலு இடங்களுக்கு போறோம் வரோம், இதுல முருகன் மாதிரியான சாமி இருந்தா கொஞ்சம் பயமா இருக்கும், கரெக்டா இருக்கணுமேனு, அதனால எனக்கு இந்த டாலர் வேணான்னு கேட்டா டாலரை எடுத்துட்டும் கொடுப்போம். நீங்க டாலரோட வாங்கினாலும் டாலர் இல்லாமல் வாங்கினாலும் மாலையோட விலை அதே ஆயிரம் ரூபாய் தான். பட் முப்பது நாளைக்கு இந்த Multi Siva சேனலுக்காக கொடுக்கிற ஆஃபர் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்க டாலரோட வாங்கினாலும் டாலர் இல்லாம வாங்கினாலும் அதே செவன் ஹண்ட்ரட், அவ்வளவுதான். இது வந்து செங்கோல், அதாவது பழங்காலத்துல ராஜாக்களுக்கு செம்மரத்துல தான் கோல் பண்ணி செங்கோல்ங்கிறது கொடுத்தாங்க. தங்கத்துல பண்ற வழக்கம் பின்னால வந்தது. எப்படின்னா உங்க குலதெய்வம் வந்து சிறுவாச்சூர் மதுரகாளின்னு வச்சுக்கோங்க. சிறுவாச்சூர் மதுரகாளியே போற்றி, சிறுவாச்சூர் மதுரகாளியே போற்றி, சிறுவாச்சூர் மதுரகாளியே போற்றி, இப்படி மூணு போற்றி சொல்லி இந்த செங்கோல்ல பூ வைக்கிறீங்கன்னா குலதெய்வம் இதுல வந்து உடனே உட்காந்துரும். தெய்வத்தையும் உங்களையும் கனெக்ட் பண்ற ஆற்றல் இந்த கருங்காலி செங்கருங்காலிலாம் அதிகமா இருக்கு. அதுவும் இந்த செம்மரங்கிறது ரொம்ப உயர்ந்தது, லட்சுமி கடாட்சம் செல்வ செழிப்பை ஈர்க்கக்கூடியது. அதுல இருந்தா இந்த செங்கருங்காலியும் தயாராகுது, இந்த செங்கோல்ங்கிறதும் தயாராகுது. இந்த செங்கோல்ல மூணு சைஸுங்க. ஆறு இன்ச்சு நீளம் இருக்கிறது வந்து எழுநூறு ரூபாய், அரை அடி நீளம் இருக்கக்கூடியது ஆயிரத்தி இருநூறு, ஒரு அடி நீளம் இருக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருநூறு. எல்லாமே ஒரே ஆற்றல் தான். உங்க பூஜை ரூம் ஸ்பேஸ் எப்படி, உங்களுக்கு எந்த சைஸ் அமௌண்ட் ஒத்து வரும் தேவைப்படுறதுன்னு பார்த்து நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். குலதெய்வம் இல்ல இஷ்ட தெய்வ பூஜை, இதை வச்சு எந்த பூஜை வேணாலும் பண்ணலாம். செங்கோலை கையில வச்சு மெடிடேஷன் பண்றது, குறி சொல்றது, அந்த மாதிரி இதுவும் பண்றது விசேஷம். நம்மகிட்ட இந்த மாதிரி நிறைய ஆன்மீக பொருட்கள் இருக்கு. அதை பத்தி சொல்றதா இருந்தா சொல்லிட்டே இருக்கலாம். பட் இருந்தாலும் டைம் ஸ்பேஸ் அப்படிங்கிறது இருக்கு, அது ஒண்ணு. இன்னொன்னு, சிலது நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு, சிலது ஸ்டாக் இல்லை. அடுத்த ஆர்டர் போட்டாலும் வரத்துக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால எதெல்லாம் இப்ப கைவசம் இருக்கோ, என்னென்ன ஆன்மீக பொருட்கள் அவசியம் ஏதாவது ஒண்ணு ரெண்டாவது எல்லாரோட வீட்லயும் இருக்கணுமோ அந்த மாதிரியான விஷயங்களை தான் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கோம். இதுல நம்முடைய முக்கியமான ஹைலைட்டை சொல்லி கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மூலிகை வேறுன்னு இருக்கு. மேஷ ராசிக்கு ஓருதழ் தாமரை, ரிஷப ராசிக்கு நிலவாகை, மிதுன ராசிக்கு லத்தை சூரி, கடக ராசிக்கு விஷ்ணு கிராந்தி. இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட அந்த ராசி மூலிகை வேற காப்பர் குப்பிக்குள்ள வச்சு அதோட பசுஞ்சான விபூதி, குக்குள்ங்கிற மூலிகை அதையெல்லாம் சேர்த்து சில பூஜை ப்ராசஸ் பண்ணி தரும். ராசி கல்லு எல்லாராலையும் பேர் பண்ண முடியாது. சில ஜெம்ஸ்டோன் ரொம்ப காஸ்ட்லி. ஆனா அந்த ராசி மூலிகை வேர் எல்லாராலையுமே நினைச்சா வாங்கிக்க முடியும். இன்னொன்னு, ராசி கல்லை விட ராசி மூலிகை வேர்ல பத்து மடங்கு ஆற்றல் அதிகம். அந்த மூலிகை வேர்ல எப்போதுமே சில சக்திகள், கரண்ட் மாதிரியான சில பவர், நுண்ணுயிர்கள் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாம இருந்துன்னு இருக்கும், வியாபிச்சுன்னு இருக்கும். அதாவது தெய்வங்கள் எப்படி குலதெய்வம் முதன்மையானது, அந்த மாதிரி அவங்கவுங்க ராசிக்குரிய மூலிகை வேருங்கிறது முதன்மையானது. நம்ம வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை பத்து மடங்கு அதிகரிக்கும், நெகட்டிவ் விஷயங்களை பத்து மடங்கு கம்மியாகும். அதுதான் இந்த ராசி மூலிகை வேர்களோட சிறப்பு. மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிச்சு மீன ராசி வரைக்கும் எந்த ராசிக்குரிய மூலிகை வேர் நீங்க வாங்கினாலும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அண்ட் நீங்க எப்போது பர்மனண்டா நம்ம தரக்கூடிய ஆஃபர்ஸ்ன்னு என்னன்னா, இங்க இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சந்தன டேப்லெட் இருக்கு, முப்பது ரூபாய்க்கு அரகஜா இருக்கு. இப்படி நீங்க எது வாங்கினாலும் அதோட விபூதி, அப்புறமா குங்குமம், மஞ்சளோட திருநீற்று பச்சைங்கிற மூலிகையை சேர்ந்து பண்ணா கிடைக்கிற அந்த குபேர குங்குமம், அப்புறமா நிறைய இங்க அபிஷேகம் பண்ணுவோம், சால கிராமம்லாம் வச்சு வராகர் பூஜையெல்லாம் பண்றதே வராக கவச மந்திரம்லாம் சொல்லி. ஸோ அந்த அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ண அந்த சந்தனம் அது என்ன ஒரு வைபுங்கிறத தொட்டு பார்க்குறப்போ தெரியும். அப்புறம் தினமும் நைவேத்தியத்துக்கு யூஸ் பண்ற காஞ்ச திராட்சை, இந்த அஞ்சும் என்ன பொருள் வாங்கினாலும் காம்ப்ளிமெண்ட். விபூதி, குங்குமம், பச்சை குங்குமமான குபேர குங்குமம், வண்டலூர் பக்கத்துல ரத்னமங்கலம் குபேரன் கோயில்ல அந்த பச்சை குங்குமம் தான் தருவாங்க. சந்தனம், காஞ்ச திராட்சை, அது எல்லாம் கூட சேர்த்து தரும். இது பர்மனண்டா எப்போதும் இருக்கக்கூடிய offer number one. Offer number two, நானூறு ரூபாய்க்கு மதிப்புள்ள எந்த பொருள் வாங்கினாலும் சவுத் இந்தியா ஃபுல்லா free shipping. Tamil Nadu, Andhra, Telangana, கர்நாடகா, கேரளா, அப்புறம் தமிழ்நாட்டு பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரி, இது எல்லாம் சேர்த்து சவுத் இந்தியா ஃபுல்லாக நீங்கள் என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்துனாலே ஃப்ரீ ஷிப்பிங். அதே மாதிரி காஷ்மீர் டு கன்னியாகுமரி தௌசண்ட் ருபீஸுக்கு நீங்கள் என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் அது வந்து ஃப்ரீ ஷிப்பிங். அதான் கொரியர் சார்ஜ் தனியாக கிடையாது. இதெல்லாம் நம்ம எப்போதும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ். அந்த ஆஃபர்ஸுங்கிறதையும் தாண்டி கடவுள் நமக்கு பண்ற ஆஃபர்ஸ் இருக்கு இல்லை, அது கரெக்டாக நமக்கு போய் சேரணும், அவங்க அவங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த கடவுளுடைய ஆற்றலை கிரகிக்கிறதுக்குன்னு சில ஆன்மீக பொருட்கள் இருக்கு. அதை நம்ம ப்ராப்பரா யூஸ் பண்ணி நம்பிக்கையோட வழிபாடு பண்றப்போ நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள்ங்கிறது கிடைக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை தேர்ந்தெடுத்து தான் நம்ம பூஜை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த இறைவன் அருளால் எல்லாருடைய வாழ்விலும் அல்லவை தேய்ந்து அறம் பெருகட்டும், செல்வம் கொழிக்கட்டும், நீங்கள் நினைத்தது நடக்கட்டும், கேட்டது கிடைக்கட்டும். Multi Siva யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த மகிழ்வான வணக்கத்தை தெரிவித்து இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.